என்னப்பா காலையிலே இவ்வளோ மும்முரமா இருக்க? வா வா நண்பா, வேற என்ன பொழப்போட வேண்டாமா? இந்த செரு கூலிக்கு போதும் போதும்னு ஆயிப்போச்சு. அதான் சொல்றேன், நமக்கு ஒரு வழி பிறந்திருக்கு கண்ணா. பக்கத்துல இருக்கிற பெரிய நகரம், அங்க வேலைக்கு போனா இங்க கிடைக்கிறத விட 10 மடங்கு சம்பாதிக்கலாம். நல்ல வாழ்க்கை அமையும். நகரமா? வேண்டாம்ப்பா, அது வேற உலகம். நமக்கு இங்க இருக்கிறதே போதும். என்ன இப்படி சொல்ற? நான் போக போறேன், நீயும் என்னோட வா. நீயும் நானும் வெறும் நண்பர்கள் இல்லையே, சின்ன வயசுல இருந்து ஒன்னா விளையாடி ஒன்னா வளர்ந்தவங்க. எனக்கு ஒரு நல்லது நடக்கும்போது நான் உன்னை அப்படியே விட்டுவிட முடியுமா? சரியா தான் சொல்ற. ஆனா முன்ன பின்ன தெரியாத ஊர்ல எப்படி போய் பொழப்ப ஓட்டுவது? இந்த பாரு நண்பா, என் மேல நம்பிக்கை வை. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அங்க பெரிய இடத்துல இருக்காரு. நமக்கு நிச்சயம் வேலை வாங்கி கொடுப்பார். நம்ம ரெண்டு பேரும் அங்க சம்பாதிச்சுட்டு இங்க வந்து சந்தோஷமா வாழலாம். நம்ம நட்புக்கு இதை விட பெரிய பலம் என்ன வேணும்? என் கூட வா, தயங்காத. சரிப்பா, எனக்கு விருப்பம் இல்லைன்னாலும் உன் ஆசைக்காக நான் வரேன். உன் நட்பின் மேல எனக்கும் நம்பிக்கை இருக்கு. இதுதான் நான் எதிர்பார்த்தது. அப்போ நாளை காலையிலே கிளம்புறோம், தயாராரு.
என்னங்க இது? அவரு கேட்டதும் உடனே சம்மதம் சொல்லிட்டீங்க. அந்த ஆளோட வெளியூருக்கெல்லாம் போக வேண்டாம்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
ஏன் நீ எப்ப பார்த்தாலும் அவனை பத்தி தப்பாவே பேசுற? உனக்கு அவனை பத்தி என்ன தெரியும்? அவன் மேல உனக்கு என்னதான் கோபம்? அவன் என் நண்பன், சின்ன வயசுல இருந்தே என்னோட ஒன்னா இருந்தவன். நான் அவனுக்கு எவ்வளவு கொடுத்து உதவி இருக்கேன், அவன் எனக்கு எவ்வளவு கொடுத்து உதவி இருக்கான்னு உனக்கு தெரியுமா? தேவையில்லாத எதுவும் பேசாத.
கோபம் இல்ல, எச்சரிக்கை தான் பண்றேன். நீங்க கொடுத்து உதவினதை அவரு கொடுத்து உதவினதெல்லாம் இருக்கட்டும். ஏங்க, ஒரு முறை அவன் கேட்டு நீங்க இல்லன்னு சொல்லி பாருங்க, அப்ப தெரியும் அவனை பத்தி. ஊருக்குள்ள எத்தனை பேரை ஏமாத்திட்டு இருக்கான் தெரியுமா? உங்க நண்பரன்றதுக்காக அவ செய்யறதெல்லாம் நீங்க நியாயப்படுத்திட்டு இருக்காதீங்க. அவன் பேச்சுல மட்டும்தான் பாசம் இருக்கும். இப்படியெல்லாம் ஆசை வார்த்தை பேசி உங்களை இழுத்துட்டு போறதெல்லாம் சரியில்ல. அவன் எந்த காலத்திலயும் உங்களுக்கு உண்மையான நண்பனா இருந்ததே இல்ல.
நிறுத்து. உனக்கு எங்க நட்பை பத்தி என்ன தெரியும்? நாங்க வெறும் நண்பர்கள் இல்ல, சகோதரர்கள். நீ எங்க நட்பு உண்மையானது இல்லைன்னு சொல்றத என்னால ஏத்துக்கவே முடியாது.
உங்களுக்கு நல்லதை தான் சொல்றேன்.
போதும், இனிமே அவனை பத்தி தப்பா பேசாத. நீ இப்ப என் நண்பனை பத்தி தப்பா பேசினதுக்காகவே நான் கண்டிப்பா அவனோட வெளியூருக்கு போவேன். சம்பாதிச்சு கை நிறைய காசோட வருவேன். அப்ப தெரியும் என் நண்பனை பத்தி. நாளைக்கு காலையிலே கிளம்புறேன்.
என்னப்பா இன்னும் எம்புட்டு தூரம் நடக்கணும்? இந்த பாதை முடியறதுக்குள்ள ரொம்ப களைச்சிட்டேன். இன்னும் கொஞ்ச தூரம்தான். அப்புறம் பாரு, நம்ம வாழ்க்கையே தலைகீழா மாறிடும்.
ஆமா, ரொம்ப நேரமா ஏதோ காலடி சத்தம் கேட்குற மாதிரி இருக்கு. அப்படியா? எனக்கு ஒன்றும் கேட்கலையே. சரி வா, எதையும் யோசிக்க வேண்டாம். இன்னும் கொஞ்சம் வேகமா நடந்தா சீக்கிரமா போய்விடலாம். ஆ, கரடி! வெள்ளி, டேய் வெள்ளி, என்னால் இந்த மரத்துல ஏற முடியல. எனக்கு கொஞ்சம் கை கொடுத்து உதவுடா. டேய், இது கை கொடுத்து உதவுற நேரமெல்லாம் இல்ல. நான் இறங்கி வந்தா கரடி என்னையும் சேர்த்து கொன்றும். உன்னால ஏற முடியலனா வேற எங்கேயாவது ஓடி தப்பிச்சுக்கோ. ஐயோ, நான் ரொம்ப களைப்பா இருக்கேன்னு என்னால நடக்க கூட முடியலையே. கரடி வந்தா உயிர் இல்லாத மாதிரி படுத்துட்டா போயிடும்னு சொல்லுவாங்களே. என்னடா, ஒன்னும் ஆகல இல்ல? ஏண்டா நீ என்ன பைத்தியமா? கரடி வருது தப்பிச்சு ஓடுவியா? அப்படியே அங்கேயே படுத்து கிடக்குற. ஆமாண்டா, கரடி முன்னால படுத்து உறங்குறதுன்னு வேண்டுதல், அதான் அப்படியே படுத்து கிடந்தேன். அப்படியா? ஆமா, அந்த கரடி உன்கிட்ட ஏதோ ரகசியம் சொன்னதே, என்ன சொல்லுச்சே? அது ஒரு உண்மைய சொல்லுச்சே. அப்படியா? என்ன உண்மை? அது வேற ஒன்றும் இல்ல, ஆபத்தான நேரத்துல கைவிட்டு போற நண்பன் ஒருபோதும் உண்மையானவன் இல்ல அப்படின்னு சொல்லுச்சே. அது சொன்னது சரிதானே? என்ன சரி? நீ சொல்றது முட்டாள்தனம்னு உனக்கு தோணலையா? நரி, கரடி, சிங்கம், புலி முன்னால நின்னு நம்ம சண்டை போட்டு ஜெயிக்க முடியுமா? கொஞ்சமாவது அறிவுபூர்வமா யோசி. ஆமா நண்பா, நீ சொல்றது சரிதான். எனக்கு பிடிக்கலன்னாலும் என் நண்பன் இருக்கான்ற மனதைரியத்துல அறிவுபூர்வமா யோசிக்க மறந்துட்டேன். யோசிச்சு பார்த்து எதையும் செஞ்சா அதுக்கு பேரு நட்பு இல்ல, வியாபாரம், கொடுக்கல் வாங்கல். இதுவரையும் நமக்குள்ள கொடுக்கல் வாங்கல் தான் நண்பா இருந்திருக்கு. இப்பதான் அதுவே எனக்கு புரியுது. எனக்கு இப்போதைக்கு இந்த கொடுக்கல் வாங்கல் வியாபாரத்துல உடன்பாடு இல்லை. நான் நம்ம கிராமத்துக்கே திரும்பி போறேன். நீ நல்லபடியா போயிட்டு வா நண்பா. எனக்கு நீ காட்டின உண்மையான இந்த நட்பே போதும்.
போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நமது Asmi animation story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம், நன்றி.